மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி ஐந்தாம் வீட்டிலே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தார். தன்னால் செம ஹாப்பியா இருந்தீங்க. இப்போ ஆறாம் வீட்டில் வருகிறார் சனி. இது ஒரு நியூ சேலஞ்ச். உங்களை குழப்பி விடுறதுக்குன்னே ஒரு கேரக்டர் வருவாங்க. ஆறாம் வீட்டு சனி என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பாட்டுக்கு ஒரு ட்ராக்ல போவீங்க, சத்துருக்கள்னு பேர். அதாவது ரண ருண ரோக சத்ரு. நமக்கு எதிரிகள் வெளியே இல்லை, நமக்கு கூடவே தான் இருக்காங்க. நம்ம நண்பர்கள் கொடுக்குற ஐடியாவை அப்படியே நம்ம வாங்கி ஒர்க் அவுட் பண்றேன் பேர் வழின்னு ட்ரை பண்றதுனால தான் லைஃப்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. உங்களுக்குள்ள இருக்கின்ற ஆணவம், இந்த திமிர், இந்த மாதிரியான கெட்ட குணங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒழிக்கின்ற இடம் தான் இந்த ஆறாம் இடம். ஆறுல இருந்து எட்டை பார்க்கிறார் சனி பகவான். ஆறுல இருந்து பன்னிரெண்டை பார்க்கிறார். செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஏதாவது இருக்கு, உங்களுக்கு நல்லது பண்ற மாதிரியே கெட்டது பண்ணுவாங்க. அவங்க நல்லது பண்ணல, அவங்களோட ஐடியாவை உங்கள்கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாக்குறாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட காசு இல்லை, உங்களை காசு போட வச்சு இந்த கடை ஓடுதான்னு டெஸ்ட் பண்றாங்க. போட்டிகள் தடைகள் வரும். யாருக்கு வரும்? அடுத்தவன் சொல்றதை கேட்கறவனுக்கு வரும். நீங்க ஏன் அடுத்தவன் சொல்றதை கேட்க போறீங்க? நீங்க உலகத்துல கேட்க வேண்டியது நல்ல நண்பன். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? சனினால நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண ஒரே சார் அப்பெல்லாம் சொல்லாதீங்க, நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? சும்மா சொல்லாதீங்க சார், உங்களோட நாங்கள்லாம் நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி ஐந்தாம் வீட்டிலே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தார். தன்னால் செம ஹாப்பியாக இருந்தீங்க நல்லா. இப்போ ஆறாம் வீட்டில் வருகிறார் சனி. இது ஒரு நியூ சேலஞ்ச், புதிய challenge, new possibilities, new challenges, new பாசிபிலிட்டிஸ்மாங்க. புதிய சேலஞ்ச் வரும்போதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்? புதிய பாசிபிலிட்டிஸை தேடணும். இந்த ஆறாம் வீட்டிற்கு சனி பகவான் எங்கே வரார்? கும்பத்திலேருந்து மீனத்துக்கு வரார். அந்த மீனம் உங்களுக்கு ஆறாம் வீடு. வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் உங்களுக்கு ஆறாம் வீட்டிலே சனி டிராவல் பண்றார். ஆறாம் வீட்டு சனி என்ன தருவார்? என்ன தருவார்? ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை தருவார். உங்களை குழப்பி விடுறதுக்குன்னே ஒரு கேரக்டர் வருவாங்க. உங்களை குழப்பி விடுறதுக்குன்னே ஒரு கேரக்டர். ஆறாம் வீட்டு சனி என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாட்டுக்கு ஒரு ட்ராக்ல போவீங்க, சத்துருக்கள்னு பேர். அதாவது ரண ருண ரோக சத்ரு. எங்கள் அப்பா சார், நான் ஏன் சார் மற்றவங்க, நான் என்றைக்குமே மற்றவங்களை உதாரணம் சொல்ல மாட்டேன் சார். நான் என்ன தான் உதாரணம் சொல்லிப்பேன். கேட்குற யாராவது புண்படலாம், அதனால என்ன நானே தான் சொல்லிப்பேன். எங்கள் அப்பா வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு பணம் வாங்கிட்டு வந்தார் சார். பணம் வாங்கிட்டு வந்தது nineteen ninety six ninety four time. என்னென்னமோ கொண்டு வந்தாங்க. அது பண்ணுறியா, இது பண்ணுறியா, தேக்கு மரம் வளர்த்துறியா, பண்ணை வைக்கிறியா, அந்த ஈ அந்த கோழி வளர்த்துறியா, அதெல்லாம் சொன்னாங்க. இதிலெல்லாம் கொண்டு போய் எங்கள் அப்பா பணத்தை போட்டு பெரும் பணத்தை இழந்தார். சின்ன வயசுல அவரை நான் பார்த்துருக்கேன்.
அப்போது அதில் ஒன்று கற்றுக்கிட்டேன்னா, நான் கற்றுக்கிட்டேன், அதுக்கப்புறம் அந்த நான் தவறை நான் செய்யவே இல்லை என் வாழ்க்கையில். நான் என்ன அவரை பார்த்து ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன்னா, தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். Point number one. Point number two, நமக்கு எதிரிகள் வெளியே இல்லை, நமக்கு கூடவே தான் இருக்காங்க. நம்ம நண்பர்கள் கொடுக்குற ஐடியாவை அப்படியே நம்ம வாங்கி ஒர்க் அவுட் பண்ணுறேன் பேர்வடின்னு ட்ரை பண்ணுறதுனால தான் லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. நண்பர்கள் சொல்கிறாங்க, ஒரு ரெண்டு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணு, அதை பண்ணு, அப்பா எனக்கு இது செட் ஆகாது, வேண்டாம், முடிஞ்சு போச்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நண்பன் பண்ணுறானே நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கும் போது தான் இங்கே பிரச்சனையே வருது. அவருக்கு டைம் இருக்குது, அவர் பண்ணுறார், அவருடைய கால சூழ்நிலை அனுமதிக்கு. நமக்கு குழந்தை இப்போ தான் பிறந்திருக்கு, வீட்டில் ஒய்ஃபை தனியாக விட்டுட்டு போக முடியாது. இவ்வளோ இந்த கன்ஸ்டைன்ஸ் எல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு தான் ஒரு பிஸ்னஸை பண்ணுமே தவிர. அப்போ ஆறாம் வீட்டு சனி என்ன தருவார்? நிறைய பேர் வீட்டில் துபாயிலேருந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அப்படி தான் என்ன பண்ணுறாரு, அவங்க அம்மாவுக்கு வந்து இருமா உனக்கு வந்து நான் உனக்கு ஒரு வரம் தருகிறேன் அப்படின்ட்டு வரார். அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஒரு பொட்டி கடை ஒன்று ஆரம்பிக்கிறார். அஞ்சு லட்ச ரூபா போட்டு அந்த அம்மாவுக்கு உட்கார வச்சு, அம்மா இனிமேல் நீ தான் முதலாளி, இந்த கடையில் வர லாபம்லாம் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். அந்த கடையெல்லாம் ஒரு ரெண்டு மூணு பக்கத்தில் இருக்க பெரிய ஹோட்டல் கடைங்களோட லிங்க் பண்ணி விட்டார். டெய்லி கடைக்கு ஆள் வருவாங்க, தண்ணி பாக்கெட்டு, வாட்டர் பாக்கெட், இதெல்லாம் இந்த இது ரோஸ் மில்க்கு, இந்த மாதிரிலாம் ஓடும், வியாபாரம் ஓடிட்டே இருக்கும். அப்போது இவங்க காலைல அஞ்சு மணி நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சுவிட்டு அஞ்சு மணிக்கெலாம் கடையை திறந்து உட்காந்துக்கணும். உட்காந்து காலையில் எல்லோரும் காஃபி போடுற நேரத்துக்கு முன்னாடி பால் பாக்கெட் எல்லாம் காலி ஆகணும். அதுக்கப்புறமா மத்தியானம் வீட்டுக்கும் வர முடியாது, ரிலீவரும் கிடையாது, சாப்பிட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. நைட்டு பதினோரு மணி வரைக்கும் இவர் இவர் ரிலீவ் பண்ணக்கூட ஆள் கிடையாது, ஒரே ஒரு அம்மா தான். அவங்க அம்மா ஃபோன் பண்ணி அழுதுருக்காங்க, எனக்கு நீ வரம் கொடுக்கலப்பா, சாபம் கொடுத்துருக்க, நான் பாட்டுக்கு வீட்டில் உட்காந்து ஜாலியாக டிவி பார்த்துட்டு இருந்தேன், சீரியல் பார்த்துட்டு என்ன கொண்டு போய் இந்த கடையில் உட்கார வச்சு பெரிய முதலாளி ஆக்கிறேன் அதாக்குறேன்னு இருக்க, அடுத்த பத்து வருஷமாக நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகிறேன்டா, என்னை ஏன்டா அப்படி பண்ணுறேன்னாங்களாம். அப்போது இந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார் என்றால், எவனோ ஒருத்தர் நண்பனோட பேச்சு கேட்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஆனால் அது பண்ணுறதுக்கான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கா, எடுத்து நடத்த ஆள் இருக்கா, உங்களால் முடியுமா, இதான் கேள்வி. இந்த அறிவெல்லாம் உங்களுக்கு தரப்போறார். அதான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க, உங்களோட எம்ப்ளாயி வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க. ஆறாம் இடத்துல வரும்பொழுது என்ன நடக்கும்? நிறைய பேர் சொல்கிறாங்க கடன் வரும், எதிரிகள் வரும், பிரச்சனைகள் வரும். யாருக்கு வரும்? அடுத்தவன் சொல்கிறதுனால டிஸ்ட்ராக்ட் ஆகிறவனுக்கு வரும். உங்களுக்கு ஏன் வரப்போகுது? நீங்கள் தான் ibc Bakthi தொடர்ந்து பார்க்குறீங்க. காலையில் எட்டு மணி ஆனால் பெரிய திரையில் வீட்டோட உட்காந்து பார்க்க போறீங்களே. சரி, எந்த பிரச்சனையுமே பிரச்சனையே இல்லை. டாக்டர் சொல்கிறாங்க உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வர்ற மாதிரி இருக்குது, இப்படியே பிபி அதிகமானா உங்களுக்கு கண்டிப்பாக ஹார்ட் ப்ராப்ளம் வரும். இப்படியே பிபி அதிகமானா தானே நாலுலேருந்து ஆகாது, மாத்திரை எப்படி தூங்குங்க, எப்படி ஆகும்னு பார்த்துடலாம். நோயுடன் போராட வேண்டும், அதுதானங்க கட்ஸு, அதான வாழ்க்கை. உங்களுக்கு ஒரு பார்ட் வீக்குனா அந்த பார்ட்டை ஸ்ட்ராங் பண்ணி காட்டுங்க. எங்கு தோற்றோமோ அங்கு ஜெயித்து காட்ட வேண்டும், அங்கதான் முக்கியம். அதான் வாழ்க்கையோட சுவாரஸ்யமே அங்கதான் இருக்கு.
ஆறாம் இடத்துல சனி வந்தால் என்னை குழப்பிட போறியா, முடிஞ்சா என்னை குழப்படா அப்படிங்கிற மாதிரி ஸ்டெடி மைண்டாக இருங்க. ஆறாம் இடம் என்பது வறுமையை உண்டாக்கும் இடம். ஏன் வறுமை வருது? குழம்புறவனுக்கு தான் வறுமை வரும். அப்போ அந்த ஆறாம் இடம் என்பது சத்ரு சம்ஹாரம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உங்களுக்குள் இருக்கின்ற உங்களுக்குள் இருக்கின்ற ஆணவம், இந்த திமிர், இந்த மாதிரியான கெட்ட குணங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒழிக்கின்ற இடம் தான் இந்த ஆறாம் இடம். ஆறுல இருந்து எட்டை பார்க்கிறார் சனி பகவான். ஆறுல இருந்து பன்னிரெண்டை பார்க்கிறார். செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ்லாம் ஏதாவது இருக்கு, அதெல்லாத்தையும் சரி பண்ணிடுறார். ஆறாம் இடத்துல இருந்து மூன்றை பார்க்கிறார், முயற்சியை பார்க்கிறார். புதிய முயற்சிகளுக்கான புதிய ஒரு நிறைய பேர் கேட்குறீங்க என்னன்னா, சனி பயிற்சி ஒரு மாதிரி என்ன குருஜி போன தடவை ஒரு மாதிரி சொன்னீங்க, எந்த ஒரு இங்கே நல்லா டைட்டில் பாருங்க. அதான் நான் ரமேஷ் அண்ணன்ட்டையும் சொன்னேன், டைட்டிலை பாருங்க. என்ன சனி பயிற்சி டைட்டில் வேற, மாதாந்திர டைட்டில் வேற, குரு பயிற்சி டைட்டில் வேற. ஒருத்தர் நல்லது செஞ்சால் ஒருத்தர் கெட்டது செய்வார். சனி பகவான் ஆறாம் வீட்டிலிருந்து வீட்டை விட்டே துரத்தி விட்டார். குரு பகவான் உங்களுக்கு அதற்கேற்ற நல்லா இருக்காருன்னா வாடகை வீடு நல்லா சுகமாக தரப்போறார், சொந்த வீடு மாதிரியே ஒரு வாடகை வீடு. அப்போது இதில் கிடைக்காது எனக்கு அதில் கிடைக்குது அப்படிங்கிற அனுகிரகம் தான் கிரகங்கள் தனக்குள்ள பண்ணிக்கிற ஆசீர்வாதம். அது ஏன் உங்களுக்கு புரியல? இது வரும்போது இதை மட்டும் பாருங்க, சரியா? அப்போ ஆறாம் வீட்டு சனி பகவான் என்ன செய்றார் சார்? ஒரு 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 என்ன பண்றார், ஒரு செக்கு அரைக்கிற ஒரு மிஷின் வச்சிருக்கார் ஒருத்தர். அப்போ வந்து அந்த ஊர்ல செக்கு மாடு இருக்குல்ல, இந்த செக்கு மாடு, அந்த செக்கு மாட்டை வந்து அந்த மிஷின்ல கட்டி விட்டாங்க. அந்த செக்கு மாடு சுத்தி சுத்தி வரும். அதான் சொல்லுவாங்க செக்கு மாட்டு சிந்தனைன்னு சொல்லுவாங்க. அந்த செக்கை சுத்தி சுத்தி வரும். செக்குங்கிறது என்னன்னா நடுவில் ஒரு உரல் மாதிரி இருக்கும். அந்த மாடு சுற்றி வரும்போதெல்லாம் இந்த உரல் என்ன பண்ணும், அந்த இதை இப்போ ஏதாவது கொட்டைகள் போடுறீங்க, தேங்காய் தேங்காய் சிற இதெல்லாம் கட் பண்ணி போடுறீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஆக்கும், எள்ளு போட்டிங்கன்னா அது ஆக்கும். அந்த மாதிரி அந்த எண்ணெய் ஆக்குறது தான் அதோட வேலை, அரைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு பெரிய படித்தவர், ரொம்ப பெரிய படித்தவர், மூணு எம்ஏ படிச்சிருக்கார். அவர் நேராக வரார். நேராக வந்து இங்கே இந்த மாதிரி இந்த மாடு ஓட்டுறவர், இந்த செக்கு மாடு, நான் வந்து எண்ணெய் அரைக்க வந்திருக்கேன், செக்கு மாடு வச்சிருக்கவர் எங்கே வச்சிருக்கார், இல்லை சாப்பிட போயிருக்கார் வந்துருவார் அப்படிங்கிறாங்க. சரின்னு வெயிட் பண்ணுறார். ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுறார். அப்புறமா தான் அந்த மாட்டுக்காரர் வரார். இவருக்கு ஒரே ஆதங்கம் தாங்கலை. எப்பா மாட்டுக்காரா, நீ பாட்டுக்கு மாட்டை விட்டுட்டு சாப்பிட போயிட்ட, ஒரு மணி நேரம் ஆச்சு, இந்த மாடு வேலை செய்தா இல்லையான்னு உனக்கு தெரியாது, பொறுப்பே இல்லாமல் நீ போய் சாப்பிட போயிட்டியே, உன்னை நம்பி பணம் கொடுத்துருக்கான்ல எண்ணெய் அரைக்கிறதுக்கு, அவனுக்கு என்ன பதில் சொல்லுவ? நான் சாப்பிட போனால் என்ன சார், அதை பற்றி உங்களுக்கு என்ன சார் கவலை, அதை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க, வேலை நடந்ததா அதை பற்றி பேசுங்க. இல்லை அதுதான் கேட்குறேன், வேலை நடக்குதான்னு உனக்கு எப்படி தெரியும்? அதுதான் அந்த கழுத்தில் மணியை போட்டிருக்கனே, அந்த மாடு சுற்றி வரும்போதெல்லாம் இந்த மணி அடிக்குமே, அந்த மணி சத்தத்தை வச்சு நான் கற்று கண்டுபிடிச்சிப்பேன், இந்த மாடு ஒழுங்காக வேலை செய்யுதுங்கிறத கண்டுபிடிச்சிப்பேன். ஆமாம், நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க? நான் சென்னையிலேருந்து வரேன், மூணு எம்ஏ படிச்சிருக்கேன். என் கேள்விக்கு பதில் சொல்லு. சரி சொல்லுங்கள், என்ன விஷயம் சொல்லுங்கள். நீ தப்பான பிஸ்னஸ் பண்ணுற, நீ பிஸ்னஸை இன்னோவேட்டிவாக திங்க் பண்ண மாட்டேங்கிற, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக இல்லை, நம்ம ஆளுங்க பாஷை மாதிரி. ஆக்சுவலி நீ வந்து ப்ராப்ளம் ஃபைண்டிங் பண்ணவே மாட்டேங்கிற. இந்த மாடு அப்படி சுற்றி வர்றதுக்கு பதிலாக ஒரே இடத்துல நின்று தலையை மட்டும் இப்படி ஆட்டிக்கிட்டே இருந்ததுன்னா அப்போ கூட சத்தம் வரும்.
அதை வச்சு நீ இந்த மாடு அரைக்குது நீ ராங்காக புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னாராம். அதுக்கு அந்த விவசாயி சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அது அப்படி பண்ண வாய்ப்பு இல்லை சார், அந்த மாடு அப்படி பண்ணாது அப்படின்னாராம். ஏன் பண்ணாது? அது உங்களை மாதிரி மூணு எம்ஏ படிக்கல சார் அப்படின்னாராம். அப்போ என்ன மாடுங்கிறியா? நான் அப்படி சொல்ல சார், நான் பாட்டுக்கு ஏதோ என் பொழப்ப பார்க்குறேன், என்னை குழப்பி விடாதீங்க, எனக்கும் என் மாட்டுக்கும் நடுவில் ஒரு பிரிவினை உண்டாக்காதீங்க. அதை நான் காதலிக்கிறேன், விரும்புகிறேன், அது என்ன விரும்புது, நாங்கள் ஒரு டீமாக குடும்பமாக வேலை செய்கிறோம், போ அந்த பக்கம் போயிரு, நீயே போயிரு அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்கன்னா. அந்த மாதிரி சில கேரக்டர் வருவாங்க, நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இவனுங்க எதையாவது ஒன்று கொளுத்தி போட்டு நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, இவன் வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை. ஆ ஆமாம்ல, நம்ம நல்லா இருந்த மேனேஜர் அது வரைக்கும் நல்லா தான் பேசிட்டு இருந்தான், இவரை யோசிக்க வச்சுட்டாங்க. நமக்குன்னே ஒரு கேரக்டர் வருவான் நம்ம வாழ்க்கையை கொளுத்தி போடுறதுக்குன்னே. ஸோ இப்போ இந்த ஆறாம் வீட்டில் சனி பகவான் வரும்பொழுது சத்துருக்கள் வருவார்கள். எப்படி வருவார்கள்? உங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரியே கெட்டது பண்ணுவாங்க. அவங்க நல்லது பண்ணலை, அவங்களோட ஐடியாவை உங்கள்கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட காசு இல்லை, உங்களை காசு போட வச்சு இந்த கடை ஓடுதான்னு டெஸ்ட் பண்ணுறாங்க. இவங்க டெஸ்ட் பண்ணி விளையாடுறதுக்கு நீங்கள் தான் கிடைச்சிங்களா? அப்போது யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க, நீங்கள் உங்கள் ரூட்டில் ட்ராவல் பண்ணுங்க. இந்த நான் சொன்ன அந்த மாட்டுக்காரன் கதையை எடுத்துங்க. இப்படி யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் அவன்கிட்ட கேளுங்க, அப்படி நடக்க வாய்ப்பு இல்லைங்க, அதுக்கு அந்த மாடு மூணு எம்ஏ படிக்கலைங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ இயல்பான விஷயங்களை இயல்பாக ஹேண்டில் பண்ணுங்க. ஒருவேளை இப்படி ஆயிடுச்சுன்னா, ஒருவேளை இந்த உலகம் நின்றுச்சுன்னா, ஒருவேளை இப்படிலாம் யோசிச்சா வாழவே முடியாது. எதுவும் ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சி வாழ்கிறது தான் வாழ்க்கை இல்லையா? எல்லாரும் என்னை ஏமாற்றிட்டு ஓடிட்டாங்கன்னா ஒன்றும் ஆகாது, அப்படி ஒரு சந்தர்ப்பம் நடக்காது. எல்லாரும் நல்லவங்க, உங்களை சுற்றி தான் இருக்காங்க, நல்லது மட்டும்தான் நடக்கும். ஏன்னா நீங்கள் நல்லவர், உங்களுக்கு நல்லவருக்கு நல்லது தான் நடக்கும். ஆறாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவானால் போட்டிகள் தடைகள் வரும். யாருக்கு வரும்? அடுத்தவன் சொல்கிறத கேட்குறவனுக்கு வரும். நீங்கள் ஏன் அடுத்தவன் சொல்கிறத கேட்க போறீங்க? நீங்கள் உலகத்தில் கேட்க வேண்டியது நல்ல நண்பன், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகள், இவங்க பேச்சு, உங்கள் அப்பா அம்மா, இவங்க பேச்சு மட்டும் கேளுங்க. வேறு யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா சரி பார்க்கலான்னு சொல்லுங்கள், அவ்வளோதான். அதை பர்சனலாக கொண்டு போய்க்காதீங்க. மனசுக்குள்ளே கொண்டு போகாத வரைக்கும் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மனசுக்குள்ளே கொண்டு போயிட்டீங்கன்னா அது உறுத்திக்கிட்டே இருக்கும். ஆமாம் கரெக்டு, நம்ம இதை ஆரம்பிச்ச நாள்லேருந்து நமக்கு பிரச்சனை, எதையாவது ஒன்று நீங்கள் கற்பனை பண்ணிப்பீங்க. அதுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் நீங்களே வச்சுப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. I B C customer care, I B C customer care உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக்கிறது. எக்ஸிக்யூட்டிவ்ஸ் காத்திருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே என்னோட கனெக்ட் பண்ணி கூகுள் மீட் அந்த வீடியோ கால்லேயே என்னை நீங்கள் நேரடியாக பார்த்து பேசலாம். I B C Bakthi dot com இணையதளத்துக்குள்ளே போனால் என்னோடய தரவுகள் வரும். அந்த தரவுகளுக்குள்ளே நீங்கள் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் என்னோட பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.